இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா கட்டிங் ப்ளவுஸ் பார்க்கலாம். அதாவது 42 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து நார்மல் கட்டிங் ப்ளவுஸு. இது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நீங்கள் சுருக்கமாக இருந்ததுன்னா துணியை வந்து அயன் பண்ணிக்கிறங்க. நான் எப்போவும் முதல்ல ஸ்லீவ் வெட்டுவேன். இப்போ வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் இடுப்பு எப்படி அளவு எடுத்து காமிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. இப்போது 2 இன்ச்சு அளவுக்கு வந்து நமக்கு மடிச்சு அடிக்கிறதுக்கு எடுத்துருங்க. இதில் முதல்ல நீங்கள் எவ்வளோ இடுப்பு வந்து அவங்க பட்டையாக கேட்குறாங்கங்கிற அளவு வச்சு நீங்கள் வந்து எடுங்க. இப்போ இடுப்போட உயரம் வந்து எடுத்துக்கிடுவோம். அவங்களோட இடுப்போட உயரம் வந்து 14 இன்ச்சு. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து நான் 14 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்துக்கிறேங்க. இப்போ கழுத்து வந்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் துணி எவ்வளோ உள்ளே தைக்கிறீங்கன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அளவு வந்து எடுத்துக்கிறீங்க. நான் இப்போ 2.5 இன்ச்சுனா ஒரு 1/4 இன்ச்சு நான் உள்ளே விட்டு தைப்பேன். அப்போ 2.5 எடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் வந்து சும்மா ஒரு நம்ம இதில் நண்டுக்கால் அளவு நம்ம மிதி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் 2.75 கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் அளவு வந்து 3 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து இப்போ 42ல் வந்து அளவு வந்து 21. இப்போ 21ல் பாதி வந்து 10.5 வரும். அப்போ நீங்கள் 10.5 இன்ச்சுக்கு வந்து இது வந்து ப்ளவுஸோட அளவு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 2 இன்ச்சு அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இதுக்கு தையலுக்கு தேவையான அளவு எவ்வளோ துணி கேட்குறாங்கன்னு பார்த்துக்கிறோங்க. முடிஞ்சால் நீங்கள் 1.5 இன்ச்சு துணி நிறைய வேணாம் அப்படின்னு சொன்னால் 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அதுலேருந்து ஆம்கோல் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் எடுத்திருக்க இந்த 3 இன்ச்சிலையுமே 2.5 தான் அளவு வரும் உங்களுக்கு. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ இதுலேருந்து வந்து ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து போட்டு பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து. இப்போ கரெக்டாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோன்னு.
இப்போ நீங்கள் தையலுக்கு சேர்த்துருக்கதையும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. எல்லோரும் ஆம்கோல் வந்து கீழேருந்து எடுப்பாங்க, நான் மேலேருந்து அளவு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்படி இதுலேயும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்த்துடலாம். இப்போ கழுத்தோட அளவு வந்து 9 இன்ச்சு. இப்போ கரெக்டாக அந்த 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேங்க. கரெக்டாக நீங்கள் அது அதில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டீங்க, ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுண்டு வரைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதிலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து உள் வாங்கி வரைஞ்சிருங்க ரவுண்டுக்கு வந்து. இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு கரெக்டாக 1 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக மேலே வந்து ஒரு 1.5 இன்ச்சு மேலே ஏற்றி அதை அப்படியே உள்வாங்கி அதை மார்க் பண்ணிடுங்க. இந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அந்த பக்கம் 1.5 இன்ச்சு, அவ்வளவுதான் வந்து உள்வாங்கி வரையணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து லூஸ் வந்துடும். இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் என்ன அளவு கழுத்து வரைஞ்சிருக்கீங்களோ அதை அப்படியே கரெக்டாக ரவுண்டு கட் பண்ணிடுங்க. இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை மடித்து வந்து கட் பண்ணிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து அப்போ தான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கை எடுத்துடலாம். நம்ம இப்போ முதுகு பகுதி வெட்டினதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இப்போ இதை நாலாக மடிச்சுக்கலாம். அதில் இப்போ ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. அதில் வந்து உள்ளே அந்த பிசுறு போகிற அளவுக்கு மடித்து அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கை எம்மிங்க எவ்வளோ பட்டையாக போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நான் இப்போ ஒரு 1 இன்ச்சு உள்ளே மடக்குவேன் அந்த அளவுக்கு இது வந்து. இப்போ ப்ளவுஸோட மொத்த அளவு பார்த்துக்கிறோங்க. மொத்த அளவு வந்து 6 இன்ச்சு. தையலுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து இப்போ இதுலேருந்து கை சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு இதை எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. இப்போ அதை விட வந்து ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து வந்து ஆம்கோல் எடுத்துக்கிறோங்க. இப்போ அந்த தையலோடு சேர்த்து வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க வந்து 3.5 இன்ச்சு. இப்போ 3.5 இன்ச்சில் வந்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க அதை வந்து. இப்போ கை சுற்றளவு வந்து 6.5 இன்ச்சு. இப்போ அதுலேருந்து கரெக்டாக ஒரு 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சு இது வந்து சேர்த்துக்கிறோங்க இந்த ஆம்கோல் அளவுக்கு. இப்போ இது வந்து தையலுக்கு உள்ளது, எக்ஸ்ட்ரா உள்ளது எல்லாமே. நீங்கள் ப்ளவுஸை வந்து போட்டு பார்த்துடலாம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ப்ளவுஸை கட் பண்ணலாம். அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரி விரித்து பார்த்துக்கிறோங்க. தையலோடு சேர்த்து போட்டு பார்த்துருங்க எவ்வளோ வந்திருக்கு, நம்ம வெட்டினது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்து அது கரெக்டாக தெரியும். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டீங்கன்னா தையலோட கரெக்டாக வந்திருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் நீங்கள் வந்து டவுட்டுக்கு வந்து போட்டு பார்த்துருங்க எவ்வளோ தேவை அப்படிங்கிறது. கரெக்டாக அந்த தையலோடு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ அளவு கரெக்டாக வருது. இப்போ நம்ம அதை அப்படியே போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இங்கே வந்து ஒரு நாச் போட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து ஜாயிண்ட் தேவையில்லை. நான் இது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிடுவோம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் அப்படியே திருப்பி போட்டுக்கிட்டுருங்க கிராஸாக. கரெக்டாக பின்பாகத்தை அளவு பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக முன்கழுத்து வந்து 6.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். 6.5 வைங்க போதும். அந்த 6.5லேருந்து அப்படியே கரெக்டாக உள்வாங்கி அப்படியே கரெக்டாக ஷோல்டர் வந்து வரைஞ்சிருங்க.
இப்போ இந்த தையல்லேருந்து கரெக்டாக இப்போ இதை நம்ம அரை இன்ச்சு வந்து சேர்த்து தான் எடுத்திருக்கோம். இப்போ மேல் தையல்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. 13.5 இன்ச்சு வந்து வைங்க. 13 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அதை அப்படியே நேர் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோங்க அதை. இப்போ இந்த பக்கம் கரெக்டாக 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு அப்படியே கரெக்டாக கிராஸாக வந்து ஒரு 4 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டுலேருந்து கரெக்டாக கிராஸ்க்கு வந்து 4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப இறக்கிடாமல் கரெக்டாக கிராஸாக அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காடி லைட்டாக வந்து கீழே வந்து டாட் பிடிக்கிறது கொஞ்சம் சேர்த்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பட்டியோட கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஷோல்டர் வந்து லைட்டாக உள்ளே வந்து அப்படியே வளைச்சி இதை கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து துணி தூக்காது. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டார் நெக்கு. இப்போ நம்ம வச்சுருக்க 6 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை வந்து ரொம்ப லோவாக நெக்கு வருது அப்படின்னா 5.5 கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதுலேருந்து அப்படியே கரெக்டாக நேராக வந்து ஒரு கோடு போட்டுருங்க ஸ்டார் நெக்குக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே கட் பண்ணுறதுக்கு இப்போ அவ்வளோதான். இது ஃப்ரண்ட்டோட அளவு. இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ நான் ஸ்டார் நெக் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் ஃப்ரண்ட்டில். இப்போ நம்ம உள் வாங்கி கரெக்டாக வளைச்சி வரைஞ்சிருக்கிறதோடு அதை வந்து கட் பண்ணிடுங்க. அப்போ ஷோல்டர் வந்து லூஸ் வராது உங்களுக்கு, ஃப்ரண்ட்லேயும் லூஸ் கொடுக்காது. இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் மடக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரணும். கப் சைஸ் ஏற்ற இறக்கம் இல்லாமல் சென்ட்ரு மடக்கும்போது உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக வரும்.
கரெக்டாக 1.5 இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. ரெண்டாக மடிச்சிருக்கோம். இதில் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ப்ளவுஸோட அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ 3 இன்ச்சுனா கரெக்டாக 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதில் வந்து பிடிக்கும்போது நான் இது உங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேன். இப்போ இது வந்து நீங்கள் ரெண்டையும் வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. 5னா கரெக்டாக அந்த 3 இன்ச்சுக்கு நேரம் வந்து 5 இருக்குது. இதை வந்து அந்த 5லேருந்து கரெக்டாக மடக்கிக்கிறோங்க எவ்வளோ இது சென்ட்ரு வருது அப்படின்னு. 2.5 இன்ச்சு வருது. இப்போ இதில் வந்து கரெக்டாக அந்த 2.5க்கு வந்து சென்ட்ரு கோடு போட்டுக்கிறோங்க. லென்த்து எவ்வளோ இருக்குது அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கிறோங்க. அளவு ப்ளவுஸ் மாறாமல் கரெக்டாக வந்து நான் வந்து ஒரு 2.5 இன்ச்சு லென்த்து வச்சுருக்கேன். இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு, இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு. அது அப்படியே நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சைடு டாட்டு கரெக்டாக வந்துடும். ஆம்கோல்கிட்ட இருக்கிற டாட் வந்து கரெக்டாக வந்துடும். நான் இது தைக்கும்போது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இது 3 டாட்டுக்கும் வந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா தான் கப் சைஸ் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம வந்து பட்டி மாத்திரம் வெட்டிட்டு அதை ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் இது ஸ்டிச்சிங் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து தைக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இந்த துணி அப்படியே எடுத்து வச்சுருங்க. நமக்கு இந்த ஃப்ரண்ட்டு இதெல்லாம் அதுதான் தேவை. அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு நமக்கு வந்து பட்டி வெட்டிட்டு அதை நான் தைக்கும்போதே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி கட் பண்ணியிருக்குது, எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கையும் முதுகு பகுதி இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் டாட் பிடிச்சிட்டு பட்டி அளவு பார்த்து நம்ம தேவையான அளவு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 42 இன்ச்சு ப்ளவுஸ் எப்படி ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். இப்போ இதோட வீடியோ வந்து நான் வந்து தைக்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். நான் வீடியோ போடுறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.